கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஏழு மாதத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொள்ளாயிரத்து முப்பது செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும், போலி பணி நியமன ஆணை வழங்கப்பட்ட சம்பவத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்புள்ள இருநூற்று தொன்னூறு செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலைய பகுதிகளில் பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்கள் குறித்த புகார்கள் பெறப்பட்டு அவற்றை மீட்க சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வந்தனர். சைபர் கிரைம் போலீசாரின் தொடர் நடவடிக்கையினால் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்று தொன்னூறு செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேற்படி கண்டுபிடிக்கப்பட்ட செல்போன்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய நபர்களிடம் ஒப்படைத்தார். மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்களை கண்டுபிடித்த சைபர் கிரைம் போலீசாரை காவல் கண்காணிப்பாளர் பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாகர்கோவிலில் கடந்த ஏழு மாதத்தில் ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொள்ளாயிரத்து முப்பது செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும், போலி பணி நியமன ஆணை வழங்கப்பட்ட சம்பவத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
இன்று கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக பொதுமக்கள் தவறவிட்ட மற்றும் காணாமல் போன செல்போன்கள் மீட்கப்பட்டு ஏறத்தாழ நாற்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள இரநூத்தி தொண்ணூறு செல்போன்கள் மீட்கப்பட்டு அது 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 உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வானது இன்று நடைபெற்றுள்ளது. இதுவரைக்கும் கடந்த ஏழு மாத காலகட்டத்தில் மொத்தமாக தொள்ளாயிரத்தி முப்பது மொபைல் ஃபோன்ஸ் வந்து நம்ம கண்டுபிடித்து அது உரியவர்களிடம் ஒப்படைத்துள்ளோம். அதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்புள்ள செல்போன் வந்து மீட்கப்பட்டு அவர்களிடம் ஒப்படைத்துள்ளோம். பொதுமக்கள் வந்து செல்போன் காணாமல் போச்சுன்னாவோ இல்லை தவற விட்டாலோ பதட்டப்படாமல் சிஐஆர்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டலில் போயிட்டு நம்ம காணாமல் போன மொபைல் ஃபோனோட ஐஎம்இஐ நம்பர் போட்டு அதை பிளாக் பண்ணால் நம்மளோட கண்டுபிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப எளிது எளிதாக கண்டுபிடிக்க இயலும். அதனால் வந்து பதட்டப்படாமல் அந்த சிஐஆர் போர்ட்டல்லையோ இல்லை தமிழ்நாடு போலீஸ் சிட்டிசன் போர்ட்டல்லையோ போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் இந்த காணாமல் போன மொபைல் ஃபோனை வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிப்பதற்கு வந்து அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.